நான் படித்த முதல் புத்தகம் நூல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்நூலை பெற்றுக்கொள்வதற்காக அடுத்ததாக உவகையும் அழுகையும் நூலினை பெற்றுக்கொள்வதற்காக முனைவர் தேன்மொழி கோபாலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உவகையும் அழுகையும் நூல் வெளியிடப்படுகிறது. உவகையும் அழுகையும் நூல் வெளியிடப்பட்டுள்ளது. நூலினை தேன்மொழி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அடுத்தபடியாக திருமாமழை போற்றுதும் நூலினை வாசுகி அம்மையார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். திருமாமழை போற்றுதும் நூலினை வாசுகி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். நூல் வெளியீட்டு விழா இனிதே நிறைவுற்றது. அடுத்ததாக தன்னம் பொம்மலாட்ட கலைக்குழு சார்பாக நூலாசிரியர் வி. இளவரசி சங்கர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இவர்களுடன் பட்டிமன்ற நடுவர் அமலோற்பவம் மேரி மற்றும் புதுச்சேரி எதிரொலி தப்பாட்ட கலைஞர் பிரசாந்த் அவர்களை அழைக்கின்றோம். நூலாசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறப்புரையாற்ற கவிஞர், எழுத்தாளர், இதுவரை இவரது 10 நூல்கள் வெளியாகி உள்ளது. பெண் அரசியல் என்ற கட்டுரை நூல் ஒன்றையும் எழுதியுள்ளார். பெண் என்ற ஒரு அமைப்பின் நிறுவனர். 2019 25 பெண்களுடன் தொடங்கப்பட்டது. பெண் இப்போது தமிழகம் முழுவதும் சுமார் 2000 பெண்கள் அதில் உறுப்பினர்களாக உள்ளார் என்பது போற்றுதலுக்குரியது. பெண்ணியம் சார்ந்த இவரது புரிதல்கள் சுதந்திரமும் சுயமரியாதையும் இந்த நூற்றாண்டில் அறிவார்ந்த பெண்களாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாற வேண்டும் என்பதை நோக்கத்தில் செயல்பட்ட இவர் ஒரு தலை சிறந்த பெண்மணியாக இன்றளவும் புரிந்துள்ளார். நர்மதா அம்மையார் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வணக்கம். 8 மணிக்கு சென்னைக்கு கிளம்பணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பவே மணி 8 ஆயிடுச்சு. அதனால அதிக நேரம் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் இது வந்து எனக்கு கொஞ்சம் அந்நியமான ஒரு கூட்டம் தான். ஏன்னா அரசியல்ல வந்து பெண் அரசியல் அப்படிங்கிற ஒரு புதுமையை வந்து நம்ம முன்னெடுத்திருக்கோம். ஆண்கள் காலாகாலமா அவங்க அரசியல் முன்னெடுத்தாங்க, ஏதோ பண்ணாங்க, அதெல்லாம் தோல்வியுற்றதா பெண்கள் கருதுகிறோம். அதனால இந்த பெண்கள் வந்து ஒரு நல்ல அரசியலை எடுக்க முடியும். ஏன்னா உலகத்தினுடைய சனத்தொகையில பாதி இருக்கிற பெண்கள் நினைத்தால், ஒடுக்கப்பட்டு மூலையில கிடந்த அந்த பெண்கள் நினைத்தால் ஒரு நல்ல அரசியல் எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் பெண் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இப்போது இளவரசியினுடைய கவிதை வெளியீட்டு விழா அப்படிங்கிறதுனால இளவரசியை பற்றி நான் கண்டிப்பா பேசி ஆகணும். ஒரு நிமிடம். இளவரசியை முதன் முதலா நான் சந்திச்சது சென்னையில பெண் அமைப்பினுடைய 5ஆம் ஆண்டு நிறைவு விழாவில தான் நான் சந்திச்சேன். அப்ப அதுல வந்து ஒரு பேச்சாளரா இளவரசி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 5ஆம் ஆண்டு நிறைவு விழாவிலேயே பெண் அரசியல் அப்படிங்கிற என்னுடைய புத்தகம் வெளியிடப்பட்டது. அந்த புத்தகத்தினுடைய கலந்துரையாடல் இங்க பாண்டிச்சேரியில் நடந்துச்சு, புதுச்சேரி சாரி. அப்ப நடந்த போது நாங்க சென்னையிலிருந்து நிறைய பேர் வந்திருந்தோம். அப்ப இளவரசியினுடைய இன்னும் சில பரிமாணங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு கரகாட்ட கலைஞரா, அப்புறம் ஒரு முழுக்க முழுக்க அந்த சொல்லுவாங்க இல்லையா தொகுப்புரையாளரா, அப்புறம் இந்த ஷோ, இந்த பொம்மலாட்டம், அதுல டயலாக் பேசுனது, அதையெல்லாம் தாண்டி ஒரு கரகாட்ட கலைஞரா, ப்ரொஃபஷனலா ஒரு கரகாட்ட கலைஞர் என்ன பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணி காட்டினாங்க. இப்படி பலவேறு இதெல்லாம் தெரிஞ்ச போது நான் கொஞ்சம் ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சேன். இளவரசிங்கிற இந்த இள வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆற்றல்களா, இத்தனை திறமைகளா அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது மட்டும் இல்ல, அவர் ஒரு எழுத்தாளரும் கூட அப்படிங்கிறது இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்காக பேச தொடங்குனதான் தெரிஞ்சு. வெறும் எழுத்தாளரா அப்படின்னு இல்லை, கவிஞர். அவங்க தந்தையை பத்தி ஏற்கனவே தணியாது எரியும் காடு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அது ஒரு கட்டுரை தொகுதி மாதிரி இருக்கும். அதை நான் முழுக்க படிச்சேன். அப்போ இளவரசியை பொறுத்த மட்டும் இளவரசிக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து அவங்க அப்பா தான். யாருக்குமே இருக்கும் தானே, ஒரு குடும்பத்துல யாரோ ஒருத்தர், அன்னை தான் வளர்க்கணும் அப்படின்னு இல்லை, அப்பாவா இருக்கலாம், அவர் மூத்த சகோதரனா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க. இளவரசியை பொறுத்த மட்டும் அது அவங்க தந்தையா இருந்திருக்காங்க.
அந்த வகையில அவரையும் நன்றியோடு நினைக்க வேண்டிய நாள் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்ப மொழிபெயர்ப்பு நூல் இருக்கு, திருமா மழை போர்த்ததும் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. அது முழுக்க முழுக்க அவர் சிவ விஜய அவர் எழுதின கவிதைகளை வந்து இளவரசி வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. அப்ப ஒரு மொழிபெயர்ப்பாளர் எத்தனை விஷயங்கள் இளவரசிக்காக சேர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் நான் எப்படி நினைக்கிறேன்னா, காலங்காலமா ஒடுக்கப்பட்டு வந்த பெண்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு அடி மனசுல ஒரு ஆவேசம் இருக்கும். அவங்க இயல்பாகவே போராளிகள் தான், அவங்க வாழ்க்கையே போராட வேண்டியதா இருக்கு. நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன், எனக்கு கவிஞர் அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா? இறங்கி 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 பூமியின் மையத்தை தொட்டு விட்டோம், இன்னமும் இறங்கி என்கிறீர்கள், கட்டுப்படுகிறது எரிமலை முகடென்று எட்டு உடைத்து தட்டி திறக்கவா அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அப்படியான அந்த கவிதையினுடைய நாயகியாக தான் நான் இளவரசியை பார்க்கிறேன். அந்த கோபம் தான், பெண்ணுனா இப்படிதானா சாமானியம் தான், இதை நான் காட்டுறேன், பெண்ணுனா யாரும் பாருங்கிற மாதிரி ஒரு சவாலா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசன்டேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில இளவரசி உண்மையிலேயே பெருமைக்குரிய பார்க்கிறேன். இன்னொரு காரணம், இளவரசி பெண் அமைப்புல இருக்காங்க, செயற்குழு உறுப்பினரா இருக்காங்க. அப்ப நான் பேசி ஆக வேண்டிய கட்டாயம் உருவாகுது இல்லையா? இப்போ அவங்க யாரும் பேசும்போது ஒரு அரசியலை பத்தி பேசுனாங்க. இதே மாதிரி ஒரு 2018ல என்னுடைய கவிதை வந்து வெளிவரும்போது நிறைய சுந்தரவள்ளி தோழர்கள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தெரிஞ்சவங்க, திகாவை சார்ந்தவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. இவங்களை மாதிரியே இதுல ஒரு அரசியல் இருக்கு, எதையாவது சொல்லிட்டு இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் என்னுடைய ஏற்புரையும் போது நான் என்ன சொன்னேன்னா, என்னை பொறுத்த மட்டும் எனக்கு எந்த அரசியலும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு அரசியல். ஒண்ணு வந்து இப்ப நம்ம ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற ஆண் அரசியல், இன்னொன்னு வந்து எங்க காலத்துல நம்ம எடுக்க முடிய சாத்தியம் இருக்கின்ற பெண் அரசியல் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பெண்களும் ஆண்களும் எல்லாருமே வந்து கரகம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அது வந்து நியாயம் புரிஞ்சுச்சு. வீடுகளிலே முடங்கி கிடந்து தினமும் போராட்டமே வாழ்க்கை, எத்தனை சூழ்நிலை பெண்கள் மேல எழுத்து வச்சிருக்காங்க. அது ஆண்கள் குறை சொல்றதுக்காக சொல்ல, அது ஏதோ ஒரு கால கெடுதினை அப்படி ஆயிடுச்சு. அதையெல்லாம் தாண்டி சொன்னாங்க இல்லையா, போராட்டங்கள் போராட்டங்கள் போராட்டங்கள். ஆண்களுக்கு எதிராக போராட எத்தனை நியாயங்கள் இருக்கு பெண்களுக்கு இல்லையா? அவங்க எதை இவங்க எதுன்னு சொல்றாங்க சிறந்தல் அவங்க பெண்கள் சிறந்தே தான் இருக்காங்க காலாகாலமா. அதுக்கு பெண்கள் போராட வேண்டியது. பெண்களுக்கு வந்து சமத்துவம் கிடையாது அப்படின்னு பெண்களுக்கு சமத்துவம் கிடையாது. அதுக்காக அவங்க போராடணும். சொந்த குடும்பத்திலேயே ஒரு ஆணுக்கு எதிராக போராட வேண்டிய கட்டாயம் பெண்ணுக்கு இருக்கு. அப்ப இருக்கும்போது நீங்க ஒட்டுமொத்தமா இவ்வளவு காலம் போராடி என்ன சாதிச்சீங்க அப்படின்னு ஒண்ணு முடியாது. அதனால ஒரு அரசியல் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அது வந்து பெண் அரசியல் அப்படின்னு ஒரு புத்தகம். ஒடுக்கப்பட்டவர்கள் உன்னத அரசியல். பெண்கள் தான் ஒடுக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்கு யாருக்காவது ஒரு சந்தேகம் இருக்கா? நீங்க ஆயிரம் ஒடுக்கப்பட்டவங்களை சொன்னாலும் அவங்களும் ஒதுக்கி வைக்கிறதுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பெண் காத்துக்கிட்டா அப்படிங்கிறது நிதர்சனம். அதாவது உடன்கட்டை ஏற சொன்ன அந்த நாள் முதல் வரதட்சணை கொலைகள் தொடர முதல் நாள் வரைக்கும் பெண்கள் ஒடுக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து ஒரு விவாதத்துக்குரிய பொருளே கிடையாது, ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அப்படிப்பட்ட பெண்கள், வலி தெரிந்த பெண்கள், வாழ்க்கையை புரிந்து கொண்ட பெண்கள் நாளைக்கு ஒரு அரசியலை முன்னெடுத்தால் அந்த அரசியல் இந்த அரசியல் இருக்கிற அத்தனை குறைபாடுகளும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த அரசியலா இருக்கும் அப்படிங்கிறது பெண் அமைப்பு. இது கேட்கறதுக்கு புதிய விஷயம் இல்லையா? கேட்கறதுக்கு மாதிரியா தான் இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் குழப்பி வச்சிருக்கோம். வாழ்க்கை வந்து எளிமையா இருக்கிற வாழ்க்கையை வந்து நிறைய குழம்பு பண்ணி வச்சிருக்கோம். அந்த சித்தாந்தம், அந்த கருத்து, இந்த கருத்து, வாழ்க்கை வந்து அதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான வாழ்க்கை. இங்க வந்து காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்காங்க. தேவையில்லாத அவன் தோணுது எல்லாம் எழுதி பேசி இதிகாசங்கிறாங்க, புராணங்கிறாங்க, என்னென்னவோ உங்களுக்கு வரைக்கும் வேண்டாம் தான் பேசிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளேயே பேசி பேசி வாழ்க்கை முடிஞ்சு போறே தவிர இதுக்கான தீர்வு எப்ப வரும்னா இந்த அரசியலை அன்னையர் கையில் எடுக்கணும். அன்னையர் அப்படிங்கிறது பெண்கள். ஒரு குழந்தையை பெற்று வயிற்றுல சுமந்து ஒவ்வொரு அடியிலும் கவனமா வளர்த்து இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தெரியும் எது நியாயம் எது அறம் அப்படிங்கிறது. இப்ப ஒரு சமையல்கார பெண்ணா கூட இருக்கலாம், அவங்க கிட்ட ஒரு தத்துவ ஞானிகள் 10 பேர் வந்து இது அறம் அப்படின்னு சொல்லிட்டு அறம் இல்லாத சொன்னா அந்த அம்மா ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அறம்ங்கிறது வந்து ரொம்ப துல்லியமா தெரியற ஒரு விஷயம். இவங்க வந்து கற்பனைகள் போட்டு அதுக்கு மாய கோடுகள் எல்லாம் போட்டு இதுதான் அறம்னு சொன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதாவது அறம் அது நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ற அந்த சாமர்த்தியம், அந்த உண்மை உணர்வு பெண்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். இதை யோசிக்கிற யாருமே உணர முடியும். ஆண்கள் வந்து அப்படி போல சொன்னனால ஒரு ஆண்களுக்கு எதிரான ஒரு பேச்சா அப்படின்னா இல்லை. என்னுடைய கணவர் யாரு, என்னுடைய அப்பா யாரு, என்னுடைய சகோதரர்கள் யாரு, நான் பெற்று வளர்த்திருக்க என்னுடைய மகன் யாரு, எல்லாருமே ஆண்கள் தானே. ஆண்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆண்களும் இந்த சமூகத்தினுடைய விக்டிம்ஸ். வேண்டாத சிந்தனைகளை வளர்த்து வளர்த்து அவங்களுக்கும் ஒரு ஒரு கேள்வி மாதிரியே மனசுக்குள்ள போட்டு வளர்ந்துட்டாங்க. அதை அவங்களால மாத்திக்க முடியல. ஒரு பெரியார் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையை கண்டு கண்டு திட்டின வரைதான் அந்த சுரணையே கொஞ்சம் வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம மறுக்கக்கூடாது. அப்ப இனி அதுக்கு அவசியம் இல்லை. இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஒரு நாகரிகமான பேச்சு, ஒரு நாகரிகமான இது, ஒரு அன்பான அரவணைப்பு, புத்தி இல்லாதவங்களுக்கு புத்தி சொல்றது, இந்த மாதிரி ஒரு அன்னையருக்கான பெண் அரசியல் நம்ம முன்னெடுக்கணும். அதனால இங்க இருக்கிற அத்தனை பெண்களும் பெண் அமைப்புல இணையணும்னு கேட்டுக்கிறேன். இணைஞ்சு பயணிச்சோம்னா நிறைய செய்யலாம். அந்த பயன் வந்து பெண்களுக்கு மட்டுமானதா இருக்காது, ஒட்டுமொத்த உலகத்துக்குமானதா இருக்கும். ஆண் பெண் அத்தனை உயிரினங்களும் நம்ம கனவு காண்ற மாதிரி தலைவர்கள் உலகத்துல என்ன கனவு கண்டாங்க? அந்த உலகம் அமைதியா இருக்கு. இப்ப போர் நடந்துட்டு இருக்கு, பிடிச்சிருக்கா போர் நடக்கிறது? சொல்லுங்க. ஒரு பெண்ணுக்கு பெண்ணுடைய பார்வையில ஒரு போர் வந்து எப்படி இருக்கும்? நான் பெற்று வாட்டி ஒரு குழந்தைய கொண்டு போய் சாப்பிட கொடுக்கறது எந்த பெண்ணுக்கும் பிடிக்காது காலாகாலமா. ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா அப்படி ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இதையெல்லாம் மாற்றுறதுக்கு பெண்கள் பெண் அரசியலை முன்னெடுக்கணும். அதுக்கு ஆண்கள் உறுதுணையா இருக்கணும் கேட்டுக்கிட்டு நேரம் கருதி இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வாய்ப்புகள் நிறைய.